ஹலோ மக்களே, welcome to நம்ம தமிழ் சீரியல் எக்ஸ்பிரஸ். இன்னைக்கு மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து நம்மளுடைய குமரன், கங்கா, நிவேன் அண்ட் யமுனா இவங்க எல்லாரும் வந்து லைவ் வந்திருந்தாங்க. ஸோ அந்த லைவ் வீடியோவில் நிறைய இன்டரப்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு. Because network ப்ராப்ளம்லாம் இருந்துச்சு போல. ஸோ நமக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஒரு சில இடத்துல அப்படியே பிளர் ஆகி இருக்கும். மற்றபடி வாய்ஸ்லாம் வந்து நல்லா கிளியராகவே கேட்டிருந்துச்சு. அதில் நிறைய விஷயங்கள் அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. சீரியல் எண்ட் ஆகுதா இல்லையா அது போன்ற சில விஷயங்களுக்கெல்லாம் பதில் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க யாராவது அந்த லைவை மிஸ் பண்ணியிருந்தீங்க அண்ட் உங்களுக்கு நிறைய பொறுமை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஆமாங்க ஆமாங்க, என்ன சீன் முடியல. ஸோ அதுக்காக கொஞ்சம் போயிட்டு இருக்கு அவளுக்கு.
ஆமாம்,
பரவாயில்ல, அந்த அளவுக்கு நீங்க வந்து நோட் பண்றீங்க.
எம் மகாநதி டீம் மலேசியா வருவீங்களா? கண்டிப்பாக நீங்கள் டிக்கெட் போட்டிங்கன்னா வந்துடுவோம்.
இல்ல இல்ல, maybe soon.
Maybe soon, maybe
Vijay டிவில இருந்து எங்களுக்கு ஷோஸ் ஏதாவது கண்டக்ட் பண்ணா நாங்க வருவோம்.
conduct பண்ணால் நாங்கள் கண்டிப்பாக வந்துடுவோம்.
How are you? எனக்கு தெரிஞ்சு என் ஃபோன்லேயே நீங்க கனெக்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ஏன்
அப்படியே ஜாயின் பண்ணுங்க, நான் ரெக்வஸ்ட் பண்றேன்.
ஏன்
என் பக்கம் இருக்கேன், இப்போ உங்களை
அப்படியா?
அப்படியே அப்படியே இருங்க, நான் தான் கனெக்ட் பண்ணுவேன்.
ஓகே. இப்போ இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னா,
ஷோ ஷோ ஷோ, அதெல்லாம் நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம்.
பக்கத்துலேயே உட்காந்துட்டு லைவ் ஜாயின் பண்ண போகிறாங்க.
ஏய், how to join?
இந்த மாதிரி கொடுமைலாம் வந்துட்டு மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடக்கும்.
ஏய், எப்படி ஜாயின் பண்ணும்?
வியூ ரெக்வஸ்ட் கொடுங்க.
ஓகே,
How you தாய், நான் ரெக்வஸ்ட் கொடுத்துட்டேன்,
தள்ளி போங்க, அங்க போங்க, அந்த மூலைக்கு போங்க.
தள்ளி போடுங்க. இதெல்லாம் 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 வந்து அக்கிரமத்தோட உச்சக்கட்ட.
It's okay Kumaran, it's okay.
Echo அடிக்கும், நான் அவனை வெளியே போய் பேசுறேன். எக்கோ அடிக்கும்.
சரி, ஓகே. காவேரி வந்து ஷார்ட்க்கு வெளிய அவுட்டோர் போயிருக்கா.
ஹே கங்கா, நல்லா இருக்கியா? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஏய் ஹாய் குமரன். ஓ சூப்பரா இருக்கேன்
டீ சாப்பிட்டியா? சாப்பிட்டியா?
குமரன்.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்.
ஹாய்.
வெளியில இல்ல, லைக் ஆமா ஆமா வெளியில.
இன்ஸ்டாகிராம் வீடியோ போடுங்க please. Hi Jayanthi, thanks. Yamuna comments it. வருவா
பண்றாங்க, என்ன பண்றாங்கன்னு
ஏய்
வருவா, அவ வருவா.
தெரியல.
டவர் இல்ல.
அண்ணன்
சொல்லு சஞ்சய்.
குமரன் குமரன்
கங்கா, நீங்களும் யமுனாவும் ஜாயின் பண்ணிக்கோங்க.
அவ வருவா, அவ வருவா. நீங்க இருக்கிற இடம் சுத்தமா டவர் இல்லைன்னு நினைக்கிறேன். Thank you, thank you, thank you Subashree make over.
Hi Yamuna. எப்படி இருக்க யமுனா? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு மாமா.
நடிகர்
நீங்க?
அரவிந்த் அப்பவே கூப்பிட்டாங்க.
நடிகர்.
Ganga and Kumaran love couple real இருந்தா
Ganga and Kumaran love couple ரியலா இருந்தா நல்லா இருக்கும்.
பிச்சு.
நம்ம எப்படியா போன கமெண்ட் இழுத்து வச்சு படிக்கிறாரு.
நிவின் எப்போ மலேசியா வரீங்களா?
போட்டோகிராஃப்.
குமரன், அந்த ஐடி உங்களோட தானே? நீங்க ஃபேக் ஐடியில இருந்து கமெண்ட் கொடுத்தீங்கல்ல.
கேக்கடி இந்த வேலையை பண்ணாதீங்கன்னு பல டைம் சொல்லியிருக்கேன்.
ஒரு நிமிஷம், ஏதோ பேசுறீங்கன்னு தெரியுது, என்ன பேசுறீங்கன்னு கேட்க, ஏதோ பேசுறீங்கன்னு தெரியுது, என்ன பேசுறீங்கன்னு கேட்கல.
ஆனா என்ன பேசுறீங்க எங்களுக்கு தெரியும்.
ஆனா நீங்க ரெண்டு பேரும் நெட்வொர்க்கே இல்லாத இடத்துல உட்கார்ந்துருக்கீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியுது.
எதுக்கு எதுக்கு வெளில சொல்றேன்?
அதுக்குள்ள யமுனா ரெடி ஆயிட்டாங்களா? ஆமா, அவங்க ரொம்ப ஃபாஸ்ட், எங்களுக்கு தான் தெரியும்.
யா இப்படிங்கிறதுக்குள்ள ரெடி ஆயிடும்
ஆமா ஆமா, சிங்கப்பெண்ணே கண்டினியூ பண்றீங்க தானே? யா யா, சிங்கப்பெண்ணே ஒரு ஷெட்யூல், மகாநதி ஒரு ஷெட்யூல்.
பாத்தீங்களா? உங்களுக்கு தெரியவே இல்லை. அப்ப என்ன
பண்ணிட்டே இருக்கேன், அங்கேயும் பண்றேன் இங்கேயும் பண்றேன்.
நிவினே, you guys looking amazing.
Thank you.
Yamuna, Aishwarya, Aish, hi
நான் வந்து என் அக்கௌண்ட்ல இருந்து
குமரன் ஒரு இடத்துல உட்காரவே மாட்டாரு போல.
hi.
நம்ம அவ்வளவு நேரமா லைவ் போக போறோம்.
நிவின் ரொம்ப பாவம் யமுனாவா. ஆக்சுவலா நான் தாங்க ரொம்ப பாவம். உங்ககிட்ட திட்டு வாங்கிட்டே இருக்கேன்ல, நான் தான் பாவம்.
Hello hello Joshua,
Hi Joshua bro, எப்படி இருக்கீங்க?
என்ன அங்க இருந்து இங்க வராரு
ஏ
Vijay Kaveri bro, bro Nivin
மாறி மாறி லைவ்ல. Yeah, bye bye Nivin, bye
bye.
bro,
bye.
வா தலைவா, என்ன ஸ்டக் ஆயிட்டீங்க?
bro நல்லா இருக்கீங்களா?
அவர் இருக்கிற இடமே வேணாம்.
நல்லா இருக்கேன். பாரு.
எல்லாரும் இருக்கேன்.
Hi hi hi
சும்மா bro.
Nivin, Nivin door close please.
Hi Akash brother, எப்படி இருக்கீங்க?
Sankaran Kovil.
Hi.
நாங்க எல்லாருமே ஊர் சைடு தாங்க. நான் மதுரை, யமுனா வந்து திருப்பூர். யமுனா is from Tiruppur.
ஆமா, நான் வந்து மதுரைக்காரன். நான்
பாவம் நிவின், பாவம்.
அவர் வேற அப்பப்ப ரெஜிஸ்டர் பண்றாரு குமரன். யாருக்கு? யமுனா ஷார்ட் ரெடியா? யமுனாக்கு பாய் சொல்லுங்க.
ஓகே ஓகே கைஸ், நான் போய் நடிச்சு கூட்டிட்டு வரேன்.
நடிச்சு கொட்ட போறாங்க அவங்க. அவங்க நடிச்சு கொட்ட போலையா?
போட்ட போல கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு போல.
ப்ரோ
ஐயோ போயிட்டு வரேங்க.
Kumaran Kumaran Kumaran,
பண்றீங்களா?
சொல்லுங்க.
please sit in one proper place.
Proper பிளேஸ்க்கா? ஒரே நிமிஷம்.
சுவாமி எங்கக்கா? Swami and Kaveri went to short. அவங்க ரெண்டு பேரும் ஷார்ட்க்கு போயிருக்காங்க. ஸோ நாங்கெல்லாம் ஃப்ரீயா இருக்கனால நாங்க லைவ் வந்தோம். நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் ரீசெண்ட் டேஸ்ல ரொம்ப அழகா அப்ரிஷியேட் பண்றீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால நாங்க லைவ் வந்து உங்க எல்லாரும் மீட் பண்ணலாம்னு வந்திருக்கோம்.
நான் கால் பண்றேன்.
Aathirai acting super. Okay, I convey her. Happy to see you all. Thank you. Padma Priya, I am Vijay fan. எங்க மை விஜய்?
ஏங்க நீங்க இப்படி அநியாயம் பண்ணிட்டு இருக்குமே, அவங்களாம் தப்பா நினைக்க மாட்டாங்களா?
அவங்க ஷார்ட்டுக்கு போயிருக்காங்க.
லைவ் ஜாயின் பண்ணுவாங்களா? நீங்க ஒரே இடத்துல இருந்துட்டு அவங்க உங்க போன்ல இருந்து லைவ் வர்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு தப்பு.
ஏன் என்ன பண்றோம்? ஆமாங்க, என் சைடு என் ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா, சோ அவங்களுக்காக நான் லைவ் வந்தேன். Ganga Raj digital trends, hi.
சுவாமி அண்ணா வந்து பக்கத்துல போயிருக்காரு. சுவாமி ப்ரோ.
அவங்க அவுட்டோர் போயிருக்காங்க, வருவாங்க. Hi hi Karthik Raj Malar, hi Mahesh Shivanya, Dharani, your eyes looking so beautiful. Thank you Keshvi Ravi. I like you as Ganga, பர்ஃபெக்டா இருக்கீங்க. தேங்க்யூடா, thank you so much. எப்பவுமே இப்படியே சப்போர்ட் பண்ணிட்டு இருங்க.
அப்புறம் எல்லாருமே வந்து Next reel எல்லாமே கேட்டுட்டு இருக்காங்க.
First time live stream.
அதுக்கு நான் நாளைக்கு நம்ம பிளான் பண்ணலாம்.
Sure, நாங்க அடுத்து ஒரு ரீல் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு சூப்பரா ஒரு ரீல் பண்ணலாம்னு இருக்கோம். கொஞ்சம் எங்களுக்கு ஷூட்ஸ் முடிஞ்சிட்டா ஃப்ரீ ஆகும், நாங்க பண்ண போறோம். நீங்க இது இப்போ அந்த ஒரு ரீலுக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி ஃபுல்லா சப்போர்ட் பண்ணுங்க.
Thank you Kani. Hi Umadevi, thank you so much.
நாங்க Ganga Kumaran fan. A thank you thank you. LP sister join பண்ணுங்க. அவ நடிக்க போயிருக்கா, நடிச்சு கொட்ட போயிருக்கா. எப்படி அவ போன் யூஸ் பண்ணுவா?
Kaveri வந்து வரல. காவேரி
அது
காவேரி வரலையா இன்னைக்கு?
அவ வேற ஷார்ட் போயிருக்கா, வேற இடத்துக்கு. குகா ரொமான்ஸ் எப்ப வரும்? குகா ரொமான்ஸ் எப்ப வரும் எங்களுக்கே தெரியலங்க.
அதுதாங்க எங்களுக்கும் தெரியல.
குமரன் ரொம்ப ஆர்வமா வேற இருக்காரு.
ஆக்சுவலா ரைட்டருக்கு கால் பண்ண
கங்கா நீங்க பெர்ஃபெக்ட்டா இருக்கீங்க. ஏ thank you thank you Kanimozhi. Kumaran Anna you are rock. மலேசியாவுக்கு வாங்க சிஸ். கமு நீங்களும் வாங்க. ஷியோர் வரோம். குமரன் நீங்களும் பேசுங்க.
கண்டிப்பா
Kumaran talk, you are too silent.
அதான் நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
சரி, இப்ப நான் சைலண்ட் ஆயிடுறேன்.
அதான் கண்டிப்பா வந்து உங்களை என்டர்டெயின் பண்றதுக்காக நானும் கங்காவும் நிறைய ரீல்ஸ் பண்ணுவோம், நிறைய வந்து போட்டோ ஷூட் பண்ணுவோம், நிறைய பிளான் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ உங்களோட சப்போர்ட் வந்து இப்பவும் போல எப்பவுமே எங்களுக்கு தரணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
சன் டிவில ரெண்டு சீரியல் பண்றீங்க, நெகட்டிவ் ரோல். Thank you. ஒரு இந்த சீரியலும் சன் டிவில சிங்க பண்ணி ரெண்டுமே பாசிட்டிவ். நம்ம மகாநதியும் மீனா சீரியல் நெகட்டிவ் பண்ணி அட் லாஸ்ட் நான் பாசிட்டிவா மாறிட்டு சீரியலும் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்ப கண்டினியூ பண்றது மகாநதி அண்ட் சிங்கப்பெண்ணை மட்டும் தான்.
எல்லாம் நிவின் பாவம் நிவின் பாவம்னு அனுப்புறாங்க.
ஆமா, இப்ப இருக்கிற எபிசோட் படி நிவின் பாவம் தானே.
கல்யாணம் ஆனா எல்லாருமே பாவம் தான்.
கல்யாணம் எல்லாமே பாவம் தானே, அதனால நிவின் பாவம்.
ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இப்ப என்னெல்லாம் பார்த்தா பாவமா தெரியலையா?
நீங்க கல்யாணம் பண்ணுங்க, அப்புறம் பாவமா இல்லைன்னு நாங்க சொல்றோம். அக்கா நீங்க சூப்பரா பண்றீங்க, thank you.
அதான் Already ஆல்ரெடி சீரியல் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, அப்புறம் என்ன?
But Nivin அம்மா திட்டும் போது கஷ்டமா இருக்கு, என்னடா பண்றது, நான் திட்டணும்ன்ற டயலாக் எழுதுறாங்க. கங்காக்கு அப்படி இருந்தா தானே நல்லா இருக்கும். இருக்கட்டும்,
3 பேர் மாறிட்டாங்க கங்கா, நாங்களாங்க மாற சொன்னோம்.
இந்த கங்கா மாற மாட்டாங்க. Sure, I promise you all, I won't change. Okay, இந்த Ganga permanent Ganga for Kumaran.
நிவினை நீங்க திட்டாதீங்க. ஓகே இல்ல
Okay, நான் வந்து ஸ்கிரிப்ட்ல சொல்றேன், நிவினை திட்டாம இருக்கணும் அப்படி சொல்றேன். இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த இது மாறிடும். நிவின் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ஆரம்பிப்பாங்க தங்கச்சியா, அப்புறம் எல்லாம்.
இது ஆக்சுவலா எங்க கையில இல்ல, ஸ்கிரிப்ட் பேப்பர்ல என்ன இருக்கோ அதுதான் இப்ப நாங்க பண்ணணும். எங்களை யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி வந்துட்டு யமுனாக்கும் அதே தான்.
சிங்க பெண்ணில முத்து அண்ணா பாவம்.
யமுனா
ஆமா, என்ன பண்றது, சிங்க பெண்ணே சாஃப்ட் ரோல், வீட்டுல ஒரு பொண்ணு மாதிரி acting.
ஆமா ப்ரோ, ரொம்ப இன்னசென்ட்டா இருக்கிறதுனால என்னால சமாளிக்க முடியல நிவின்.
Thank you, thank you. கங்காக்கு கோவம் வந்துருச்சு. No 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 no. அடடடடா, திவ்யா நல்லா இருக்கா?
ஆக்சுவலா அவங்க
கேட்டுட்டே இருந்தா. இங்க பாருங்க குமரன், சிங்கப்பெண்ணையில ஒரு பொண்ணு இருக்கா திவ்யான்னு சொல்லிட்டு, ஹீரோக்கு தங்கச்சியா. அவளுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். சோ அவளோட கமெண்ட் வந்து அடடடடடான்னு இருக்கு. ஹாய் சொல்லுங்க திவ்யாக்கு.
ஹாய் ஹாய் திவ்யா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அவரோட செகண்ட் பேர் பேர் திவ்யா. சோ அதை வந்து மென்ஷன் பண்ணி அவர் சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா.
அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாருங்க, பாரதியாரா பாரதிதாசனா அப்படின்ற இடத்துல இருக்காரு.
இந்த கங்கா சூப்பரா compared to other two Ganga.
Hey thank you, thank you.
நாங்க எல்லாம் சாப்பிட்டோம். பாபா பாலசுப்ரமணியம், நீங்க? நிவின் அண்ணாக்கு ஓகே, நான் I come to Nivin Anna. Kaveri வந்துருவாங்க கொஞ்ச நேரத்துல, அப்போ வந்து நாங்க லைவ் போறோம். அப்புறம்
நாங்க எல்லாரும் பிளான் பண்ணி ஒரு நாள் ஃபுல்லா லைவ் வரோம் மொத்த டீமுமா.
மொத்த டீமும் வந்து வரும்.
ஓகே, கொஞ்சம் அதுக்கு வெயிட் பண்ணுங்க. ஷூர் will plan.
இப்போ வந்து ரொம்ப நாள் ஆச்சு, இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்க ரெண்டு பேர் லைவ் வர்றது. ஸோ அதான் வரலாம் சொல்லிட்டு அப்படியே அப்படியே.
குமரன், நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ரீல் வந்து இது வந்திருக்கோம், லைவ் வந்திருக்கோம்.
ஆமா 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 ஆமா, கரெக்டு தான்.
குமரன், கமெண்ட்ஸ் வருதா? எனக்கு ஸ்டாப் ஆயிடுச்சு. I am ready.
Kaveri விட நீங்க அழகா இருக்கீங்க. ராகுல் ஸ்மார்ட் வாட்ச் அப்படி வந்து கம்பேரிசன் பண்ணாதீங்க.
அக்கா தங்கச்சி எல்லாருமே மூணு பேரும் விதவிதமான அழகு. காவேரி காவேரி என் தங்கச்சி, யமுனா என் தங்கச்சி. அப்ப நாங்க எல்லாரும் அழகா தானே இருப்போம்.
கடவுள் படைச்ச எல்லாருமே வந்து ரொம்ப அழகுதான்.
இந்த வந்துட்டா இன்னொரு அழகி வந்துட்டா.
மனசை பாருங்க, முகத்தை பார்க்காதீங்க, முகத்தை பார்க்காதீங்க.
இந்த சாரிய மாத்தாம இன்னொரு அழகி வந்துட்டா. ஆனா என்ன கமெண்ட்ஸ் வரவே மாட்டேங்குது.
ரெடியா தான் இருக்கேன்.
நான் வந்துட்டேன்ல.
குமரன்
ஐயா சி ஐயான்ற மாதிரி ஐயா, இது இது நானே படிச்சுட்டேன், உள்ள படிச்சுட்டேன்.
இப்போ நம்ம இதுல வெளியில போய் சொன்னோம்னா வராதா? தெரியலையே. முன்ன பின்ன லைவ் போயிருந்தா எல்லாம் தெரியும்.
ரெடியா?
ஓகே, நான் கிளம்பலாமா? எனக்கு பேக்கப்
மேக்கப் கலைங்க.
கைஸ்.
எனக்கு தான்.
வீட்டுக்காரல இவர்தான்.
அங்க பாரு, அவர்தான் எங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு.
யாரது?
வினோத். குமரன், குமரன், உங்கள் கமெண்ட்ஸ் கீழே வருதா?
அப்புறம் சொல்லுங்க, என்னது
கீழே கமெண்ட்ஸ் வருதா? ஸ்டாப் ஆயிருக்கா?
வருது வருது வருது. லாஸ்ட் கமெண்ட் வந்துட்டு
எனக்கு ஸ்டாப் ஆயிட்டு எனக்கு வர மாட்டுது.
இப்ப வருதா? என்கிட்ட டவர் இருக்கு, உங்ககிட்ட தான் டவர் இல்ல.
இல்ல அது எப்படி நீங்க என்ன பண்ணீங்க? இப்ப வருதான்னு கேட்டா கமெண்ட் பண்ணீங்களா எங்களுக்கு?
இல்ல இல்ல, எனக்கு டவர் தான் கரெக்டா இருக்கு. உங்களுக்கு டவர் செக் பண்ணுங்க ஒரு வாட்டி. நீங்க வந்து மேரேஜ்க்கு அப்புறம் அழகா இருக்கீங்க.
அப்படியா? அதுக்கு முன்னாடி நல்லா இல்லையா அப்போ?
ஏதாவது சொன்னா அது சரின்னு போயிடணும். அப்புறம் ஏதாவது கொஸ்டின் பண்ணா அதுக்கு ஏதாவது வந்துரும்.
இல்ல மேரேஜ்க்கு அப்புறம்
பழமொழி சொன்னா அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது.
ஓ,
நான் எப்பயுமே அழகுதாங்க. என்ன கமருதீன்?
ஆணவத்துல ஆடாதடி. ஏற்கனவே கல்யாணம் பண்ணி ஆடிக்கிட்டு இருக்க.
ஆணவத்துல அழிஞ்சவனோட ஆணவத்துல அழிஞ்சவன் தான் அதிகம். பாத்துக்கோ யமுனா.
It's okay, it's okay. Self love இதுக்கு பேரு.
செல்ஃப் லவ் வாங்க.
செல்ஃப் லவ்வா
ஓகே, ஏன் எனக்கு மட்டும் வர மாட்டேங்குது?
யா.
வேணாம் விடுங்க. அவங்க திடீர்னு போயிட்டாங்க. ஸோ இதாங்க லைஃப்ன்றது. யாருமே வந்து கூட வர மாட்டாங்க, எல்லாரும் பாதியிலே போயிடுவாங்க. பட் போறவங்களை நினைச்சு வருத்தப்படாம நம்ம நம்மளுக்காக இருந்து நம்மளை லவ் பண்ணி நம்ம பண்ற விஷயத்த வந்து பயங்கரம் பண்ணணும்னு சொல்லிட்டு தலைவர் சொல்லியிருக்காரு. I am very big தலைவர் ஃபேன்.
அதனால
ஏ இப்போ ஒரே இதுல போலாம், ஒரே மொபைல்ல போலாம். உங்க ஃபேன்ஸ் எல்லாம் பாத்துட்டாங்க. ஓகே நிவின் விஜய் எப்போவா? ஏன் இல்ல இல்ல, எல்லாமே சகல பாடிஸ் ஆயிட்டோம்.
ஐயோ, பிலாசபி சிகாமணி உங்களதான் யாரோ சொல்றாங்க.
ஆமாமா,
ஜிஷ்ணு மேனன் மாதிரி நீங்க இருக்கீங்க ப்ரோ.
விஷ்ணு மேனனா? Okay, he's my friend only.
Jishnu Menon இல்ல, ஜிஷ்ணு மேனன்
Vishnu Mena? Jishnu Jishnu Menon அவன் பேரு, என் ஃப்ரெண்ட் அவன்.
Sundari hero.
இதுல இப்பதான் வந்தான். இதுலயே பாருங்களேன், லைவ் நிறுத்தி 6 மாசம் ஆகுது.
When you are going to act as ஹீரோவா? கமருதீன் தாங்க ஃபர்ஸ்ட் ஹீரோ மகாநதியில. என்னங்க பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
அதானே,
ஐயோ,
அவர் ஏற்கனவே ஹீரோ தாங்க.
இதுல மகாநதியில வந்து யாரு ஹீரோ ஹீரோயின்லாம் யாரும் கிடையாது. எல்லாருமே ஹீரோ, எல்லாருமே ஹீரோயின்.
Including director.
ஆமா,
குங்கா.
குங்கா இல்ல குகா. ஆக்சுவலா வந்து
குகாடி.
இல்ல இல்ல, இங்க பாருங்க, கீழே பாருங்க.
ஆமா, எங்க இருக்கு?
தாத்தா வந்து இன்னைக்கு வரல ஆக்சுவலா.
தோ தோ குங்கா.
ஆமா, கங்கா அக்கா தான். உங்க ஃப்ரெண்டா இருக்கணும் குங்கா அக்கா.
மச்சா போத்தன், நான் வந்து ஒயிட் ஹவுஸ்ல இருக்கேன்டா, வல்சராக்கும்.
ஜெயந்தி அக்காவை பேச சொல்லுங்க. ஜெயந்தி அக்காவை பேச சொல்லுங்க, குடுங்க. இங்க வாடி.
ஜெயந்தி அக்கா.
ஜெயந்தி அக்கா இதோதான் இருக்கேன், இதோதான் இருக்கேன். ஜெயந்தி அக்கா என்ன பேசணும் சொல்லுங்க. கங்கா நல்லா இருக்கு, thank you.
ப்ளீஸ். எதுக்காக ப்ளீஸ் சொல்றீங்க?
கண்ணு தெரிய மாட்டேங்குது கைஸ்.
எனக்கு உள்ள வாங்க எல்லாரும். Actor Avinash official joint wave பண்ணியிருக்காரு.
ஹாய் மச்சான் Avinash, how are you?
Sorry கொஞ்சம் நல்லா போடுங்க அக்கா, ரொம்ப சிம்பிளா இருக்கு ரெண்டு பேருக்கும். எங்களோட கேரக்டர் படி நாங்க இப்படிதானே போடணும். நாங்க ரொம்ப மிடில் கிளாஸ் இல்லையா? சோ அப்படிதான் இருக்கும்.
மிடில் கிளாஸ்னா அப்படிதான் போகணும்னு ஒண்ணு இவங்க வரைபடம் போட்டு வச்சிருக்காங்கங்க. அதனால அது அப்படிதான் போகணும்.
யமுனா வந்து நெக்ஸ்ட் ஷெட்யூல்ல இருந்து எங்களுக்கு சாரீஸ் ஆஃபர் பண்றேன்னு இருக்கா.
இல்ல, எனக்கே 2 இயர்ஸ் கழிச்சு இப்போதான் அந்த மாதிரி டைட்டா காஸ்டியூம் தராங்க. இதுக்கு முன்னாடி வந்துட்டு
Good looking Ganga, thank you so much. Your line is very bad. Your line
Aadhirai அக்கா எங்க? ஆதிரை அக்கா இங்கதான் இருக்கேன்.
Your line is very பேடா.
ஆதிரையை கேளுங்க எல்லாரும் ப்ளீஸ்.
சீரியல் முடிய போகுதாவா?
ஹாய் காவியா, சீரியல்லாம் முடியலம்மா.
ஏய் இல்லங்க இல்லங்க, சீரியல்லாம் இப்போதைக்கு முடியவே முடியாது.
அப்புறம் இன்னொன்னு, எல்லாருமே வந்து எப்போ சீரியல் முடியுது அது கேட்டுனே இருக்கீங்க. ஆக்சுவலா முடியுதா முடியுதா டவுட் அதெல்லாம் அப்படி எல்லாம் கிடையாது கிடையாது. Don't believe in rumours.
இவர் அப்படிதான் அப்பப்ப பேசிட்டு இருப்பாரு.
இல்ல இல்ல, நிறைய பேர்
விட்டுருங்க. எங்க மாமா எப்பவுமே அப்படிதான் சீரியஸ் ஆயிடுவாரு. ஏங்க எல்லாருமே மேரேஜுக்கு அப்புறம் பிரிட்டிங்கிறீங்க, அப்ப அதுக்கு முன்னாடி இல்லையா? என்னைய
அதுக்கப்புறம் ஒரு மாதிரி, அதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருந்திருக்க போல.
இப்பதானே உனக்கு கதை ஓப்பன் ஆகுது, அதான் சொல்றாங்க.
ஒரு மாதிரி பொட்டு குங்குமம் எல்லாம் வச்சு லட்சணமா இருக்க Yamuna simple
ஓ
Yamuna simple Beauty, அவ்வளவுதான்.
beauty.
வாவ்,
ஏலா ஏலா, அவ்வளவுதான். நைட்டு யமுனாவால தூங்கவே முடியாது. ஐயோ
இல்ல இல்ல இல்ல, ஆக்சுவலா என்னன்னா இது வரைக்கும் நான் மகாநதி ரிலேட்டடா சோசியல் மீடியால போயிட்டோ இல்ல யூடியூப்ல போயிட்டோ ஏதாவது ஒரு கமெண்ட்ஸோ இல்ல ஏதாவது, நான் மோஸ்டா கமெண்ட்ஸ் படிக்க மாட்டேன்.
ஆமா நேத்து இன்னைக்கு காலையில நீ சொன்ன கமெண்ட்ஸ் படிச்சிட்டு இருந்தேன்.
யாராவது வந்து
ஏய் மச்சா விஜய், ஹாய்டா. Hi Vijay, my dear friend.
Yamuna
நான் பேசிட்டு இருக்கேன்
Ganga is really cute.
கேளுங்க. So நான் வந்து கமெண்ட்ஸ் போய் அப்பப்ப எப்பயாவது பாக்குறேன்னா எல்லாரும் யமுனா கேரக்டர் கழுவி தான் ஊத்திருப்பீங்க. எனக்கு அது ஏன்னே புரியல. எங்களுக்கு குடுக்குறாங்க, நாங்க நடிக்கிறோம்,
ஏய் ஓ அதான் உன் கேரக்டரா கழுவுறாங்க மத்தபடி உனே இல்ல.
ஆமா,
அதுதான் சொல்றேன். நீங்க வந்து ஆதிரையா இப்ப என்கிட்ட ஏதாவது பேசுங்க, நான் ரொம்ப ஆசைப்படுறேன் ஆதிரையா பேசணும்.
ஆக்சுவலா ஆதிரை வந்து ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப பாசக்கார ஒரு பொண்ணு.
யமுனாவோட மோசம்.
ரொம்ப ஒரு சிஸ்டர் ஃபீல் வரும் எப்பவுமே ஆதிரையை பார்க்கும்போது எனக்கு
ஆமா, அவருக்கு
ஆமா
ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி.
எல்லா பொண்ணுங்களும் பார்த்தாலும் சிஸ்டர் ஃபீல் தான் வரும்.
ஆமா, கமருதீன் எல்லாருக்குமே அண்ணனா இருக்கணும்னு மட்டும் தான் நினைப்பாரு.
ஆமா ஆமா,
அண்ணனா இருக்கணும் மாமாவா இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காரு.
அண்ணனா இருக்கணும் மாமா இருக்கணும்,
நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல.
நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை.
இந்த காஸ்டியூம்ல இவ்வளவு நாள் ஷூட்டிங்கா?
ஆமாங்க,
சீன்ஸ் இருக்குங்க, நிறைய சீன் இருக்கு உங்களை பார்க்க வைக்கிறதுக்கு.
போயிட்டே இருக்குங்க.
நிவின் போய் 6 மாசம் ஆகுது. ஆஷி,
நிவின் வீட்டுக்கு போயிட்டாங்க, backup. Yes true, after marriage நீங்க கியூட்டா இருக்கீங்க Yamuna.
Thank you, thank you Padmapriya.
Padmapriya, thank you Padmapriya.
Aathirai
Hi. அது என்ன பேருன்னு?
Rio Agni, don't always be sad.
Aathirai don't always be sad. அவங்களாங்க சேடா இருக்காங்க, அவங்களாம் நாங்களாம் ஜாலியா தாங்க இருக்கோம்.
நான் ஜாலியா தாங்க இருக்கேன்.
ஆதிரின்னா அழகு, அறிவு, போல்டன், சூப்பர் பொண்ணு.
வாவ், இது யாரோ என்னோட நானே வச்சு பேசுற மாதிரி இருக்கு.
Wow,
எனக்காக நீங்க பேசிருக்கீங்க.
எவ்வளவு கொடுத்தீங்க?
you are one of my favourite.
அதெல்லாம் நம்ம பசங்க தான்.
Thank you Renuka. ரொம்ப கேஷுவலா ஆக்ட் பண்றனா.
சரி சரி சரி, முடிஞ்சுச்சு.
இவ்வளவு நாளா வந்து திட்டி திட்டி திட்டியே கமெண்ட்ஸ் பார்த்துட்டு இருந்து எனக்காக இப்ப கமெண்ட்ஸ் வந்து நல்லபடியா வருது பார்த்து சந்தோஷமா இருக்கு.
ஐயோ, ஜூம் வேற குடுக்கல. உள்ள வாங்க.
Thank you so much guys. Aadhirai so cute.
Both are damn cute.
Thank you Aadhirai, thank you thank you thank you.
அப்போ நான் இல்லையா?
நான் கியூட்டா இருக்கேன்னு சொல்றேன் எல்லாருக்குமே ரொம்ப thanks.
ஏய் மச்சான், ஹாய் மச்சான், எப்படி இருக்க? ஹாய் மச்சான், எப்படி இருக்க?
என் தலைவனுக்கு ஒரே பெண்கள் கூட்டமா இருக்கு.
ஏய் சஞ்சய்,
ப்ரோ சஞ்சய் ப்ரோ,
தப்பு தப்பு தப்பு.
ஏய் கை காட்டு.
சஞ்சய் தான் வந்து First owner Sanjay.
ஹாய் சஞ்சய். Sanjay
நீங்க சஞ்சய் முத யாருன்னு எனக்கு இன்ட்ரோ பண்ணுங்க.
யமுனா வந்து ஃபர்ஸ்ட் லவ் பண்ணது சஞ்சய் தான்.
சஞ்சய் வந்து என்னோட எக்ஸ்.
ஓ ஹாய் கங்கா, ஹாய் அக்கா, ஹெல்ப் பண்ணுங்க.
சீரியல்.
கமருதீன் அஸ்லாம் சொல்லுங்க.
ஹாய் அக்கா, how are you? I am Anu.
வலைக்கும் வலைக்கும் அஸ்ஸலாம்.
Hi Anu, நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
குகா ஒலி, thank you, thank you so much.
Where is Kumaran and Ganga romance? When is தெரியலங்க, எங்களுக்கே தெரியல.
When is Kumaran and Ganga romance?
romance serial முடியறதுக்குள்ள வருவாங்க.
Hi Jayathi sis.
தெரியல.
உங்க சாரி கலெக்ஷன் சூப்பரா இருக்கு. யாரு சொல்றீங்க? இவங்கள சொல்றீங்களா?
யாரா? இணைவா? ஏன்னா அவ ஆமா, அப்ப நீ இப்பதானே சாரி.
இவங்க யார் சொல்றீங்க? இருங்க இருங்க இருங்க, கேட்டிருக்கோம் கொஸ்டின் ஃபர்ஸ்ட் ஆன்சர் வரட்டும் உடனே.
சரி, யாரோட சாரி கலெக்ஷன் நீங்க சொல்லுங்க.
ஆமா சொல்லுங்க.
We are waiting.
Thank you Ahana Sri. பாத்தியா, நானும் கியூட்
குமரன் கியூட்டா
Hi
தான், நான்
தெரியுமா உங்களுக்கு?
Ganga, Rio Naveen.
கூட நைஸுங்க.
நான் கூட நைஸுங்க, நான் கூட நைஸுங்க.
என்ன என் முடி மட்டும் தான் தெரியுது. இந்த விக்கா கிட்டையும் கொஞ்சம்
ஹாய்.
Actually Yamuna character எவ்வளவு கழுவி ஊத்துறீங்களோ அவ்வளவு பேர் ரசிக்கிறாங்க.
சொல்லுங்களேன்ப்பா லைவ் வர சொல்லி.
கங்கா, நீங்க ஏன் ஸ்டார்ட் மியூசிக் வரல? அதுக்கு என்ன ரீசன்னா, நிறைய பேர் எனக்கு பர்சனலாவும் கேட்டிருந்தீங்க. அது என்ன ரீசன்னா, நான் கங்காவா வந்து 2 டேஸ்ல வந்து ஸ்டார்ட் மியூசிக் கூப்பிட்டுட்டாங்க.
கூப்பிட்டுட்டாங்க எபிசோட், அந்த எபிசோட்க்கு.
ஸோ அந்த டைம் நான் அவைலபிள் இல்லை. ஸோ அதனால என்னால வர முடியல. நெக்ஸ்ட் நீங்க கண்டிப்பா என்ன பாப்பீங்க. கங்கா அக்கா, how are you? I am fine.
வாலைக்கும் அசலாம் தசு ஹஜா.
Yamuna saree super. Thank you so much. கேட்டுச்சா அம்மா? கேட்டுச்சா?
எனக்கு புரியல, நீ கட்டினதே ரெண்டே ரெண்டு
ரெண்டு பேர் சாரியும் ஒரே
ஆமா, இதுக்கப்புறம் பாப்பீங்க நீங்க கைஸ்.
சாரி. ஆமா, அவங்க கட்டியிருக்கவே மாட்டாங்க.
Yeah, you will definitely like it.
இப்படி இருந்தா
Kamaruddin bro, Kamaruddin bro name சொல்லுங்க.
இல்ல எனக்கு புரியல.
ரஷிதா.
சஞ்சய் ஏதோ மெசேஜ் அனுப்பிச்சிருக்கானா?
ஹாய் ரஷீதா, எப்படி இருக்கீங்க ரஷீதா?
என்ன உன் சீரியல் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாரும் ரொம்ப சூப்பரா நடிக்கும்.
சஞ்சய் வந்து ஓடிட்டாங்க. Vijay Kaveri
Oh Kamaruddin, your dad name.
hi கங்காக்கா.
Oh my god, thank you, thank you Imran,
single saree
யார சொல்றீங்க?
thank you Imran,
மகாநதி girls எல்லாரையுமே சொல்றாங்க.
saree
thank you Bhaskar Sethu, ரொம்ப நன்றி.
Ganga saree collection because Yamuna இப்பதான் sorry கட்ட.
Thank you Sriram.
Thank you thank you thank you so much. கங்காவா பர்ஃபெக்டா வியர் பண்றேன்னு நினைக்கிறேன். Thank you.
மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல,
அடுத்து அக்காவோட கங்காவோட இன்ஸ்பிரேஷன்ல தங்கச்சி வந்து காட்டன் சாரீஸ் வியர் பண்ணுவாங்க.
சத்தியமா கிடையாது, சத்தியமா இல்ல, சத்தியமா இல்ல.
அக்கா தான் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
என்னோட ட்ரெஸ்ஸிங்க்கு இவங்கெல்லாம் சத்தியமா இன்ஸ்பிரேஷனே கிடையாது, நம்பாதீங்க.
இல்ல நீங்க பாருங்க, நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு தான் நீங்க சொல்லுவீங்க.
மறக்க முடியாத தருணம் கேக்குறாங்க மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்ல.
மறக்க முடியாத தருணம்.
எனக்கு மறக்க முடியாது என்னன்னா,
எனக்கெல்லாம் நிறைய இருக்கு, நான் என்ன சொல்றது கமருதீன்.
மறக்க முடியாத தருணம் என்னன்னா ஃபர்ஸ்ட் பேர் சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
ஷாக் ஆயிடுச்சு. செகண்ட் பேரும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, அதுவும் ஷாக் ஆயிடுச்சு.
அடுத்து அவரே சேஞ்ச் பண்ணிடுவாங்களாம்.
இல்ல இல்ல, அது வாய்ப்பு கிடையாது. Only one Kumaran. அப்புறம் வந்து யாரும் கோவப்படுறாங்க.
ஏமா கொண்டாட கோவப்படுறேன்?
மகாதியா, ஏமா கோவப்படுறீங்க? சாரிமா.
கங்கா எப்போ மூவி ஹீரோயினா நடிக்க போறீங்க? வெயிட்டிங். காட்ஸ் கிரேஸ்ல மேபி நடக்கலாம்.
அமெரிக்கால மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாங்க, ஜப்பான்ல வந்து ஜாக்கி சான்
கூப்பிட்டாக
இவங்களெல்லாம்
கூப்பிட்டாக.
கூப்பிட்டாங்க.
கூட வச்சிருந்தா எப்படி இதெல்லாம் நடக்கும்?
ஏன் பார்க்க மாட்டீங்க?
ஏன் என் மெசேஜ பார்க்கவே மாட்டீங்க?
It's me Sri.
It's me Sri.
பாக்குறேன் Sri.
நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். Start music was very nice with Mahanadhi team. Yamuna மேரேஜ்ல கட்டின பிங்க் கலர் சாரி உங்களுக்கு செமையா இருந்துச்சு.
Thank you.
அவளோடது இல்ல.
என்னோடது இல்ல, என் ஃப்ரெண்டோடது.
Hi Trichy Akshaya Malayali, how are you?
Kaveri dressings மாத்த சொல்லுங்க. காவேரியோட ட்ரெஸ்ஸிங் இனிமே தான் அவங்களோட வீட்டுக்கார் வந்து மாத்துவார்.
யமுனா அக்கா ஸ்டார்ட் மியூசிக்ல வேற லெவல் பண்ணு.
யமுனாக்கா ஸ்டார்ட் மியூசிக்ல வேற லெவல். ஆமா, அவங்க எப்பவுமே
அவ ஒண்ணுமே பண்ணலையே.
இல்ல, ஆக்சுவலா நான் ஸ்டார்ட் மியூசிக் இந்த தடவை கொஞ்சம் ஓகேவா தான் பண்ணேன்.
ரியாலிட்டி ஷோ.
எனக்கே சாட்டிஸ்ஃபைங்கா இல்ல, நான் கொஞ்சம் கான்பிடென்ட்டா இல்லாம இருந்துட்டேன். பட் நெக்ஸ்ட் டைம் இன்னும் நல்லா என்டர்டைன் பண்ண.
ஆக்சுவலா ரியாலிட்டி ஷோல வந்துட்டு பயங்கரமா,
ஏன்னா அது நான் வரலன்ற கவலையில இருந்தா அவ. நீங்க மூணு பேர்
சொல்லுங்க சொல்லுங்க கமருதீன், ஏதோ சொல்ல வந்தீங்க.
ஆக்சுவலா ரியாலிட்டி ஷோல வந்து பயங்கரமா பண்ணுவாங்க எப்பவுமே யமுனா.
யா, ஜாலியா இருக்கணும், ஃபன்னா இருக்கணும் ரியாலிட்டி
ஆமா,
you both
ஷோல.
ஃபன் பண்ணுவாங்க.
are so adorable guys.
O ரியலி?
Again எப்போ அது நீங்க இல்ல, நாங்க ரெண்டு பேரும்.
பரவாயில்ல.
சேட் கேரக்டர் மாறும் மாறும், கொஞ்சம் கொஞ்சமா மாறும்.
யமுனா சேஞ்ச் that sir.
உடனே டெய்லி நீங்க சீரியல் இருங்க இருங்க, டெய்லி நீங்க எல்லாம் சீரியல் பார்க்கணும்.
நான் என்னங்க பண்றது, தான் பண்ணணும்.
சோ கொஞ்சம் கொஞ்சமா தான் எல்லார்கிட்டயும் அந்த சேஞ்சஸ் எதிர்பார்க்கிற மாதிரி நடக்கும். அப்புறம் டெய்லி ரன் ஆகும்.
ஆமா,
வெயிட் பண்ணுங்க. டெய்லி டெய்லி ஒவ்வொரு சேஞ்சஸ் நடக்கும். ஒவ்வொரு ஆளையும் நீங்க லவ் பண்ணுவீங்க.
இது வந்து படம் கிடையாது, இது வந்து சீரியல். அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
நின்றுச்சு பாருங்க கமெண்ட்
கமெண்ட்ஸ்
கமெண்ட் நின்றுச்சா?
நின்றுச்சு.
இல்ல இல்ல, வந்துட்டு தான் இருக்கு.
வருது வருது.
ஸோ அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா ரிவீல் பண்ணுவாங்க.
யாரும் பண்றது இல்ல.
ஓ, நீங்க என்ன பண்ணீங்க?
So it's about the time.
நீங்க
Boys
Voice தான்.
இந்த அம்மா வேற தப்பா, இந்த மொட்டை தப்பா
நீங்க ஃபீல் பண்ண பாய்ஸ் தான் உங்களுக்கு மிச்சம்னு சொல்லி சிரிக்க.
வேற செஞ்சிருக்கீங்க.
கண்ணு தெரியாம தெரியுமா தெரியாதா?
காவியா காவியா ஹாய்.
ஹாய் காவியா.
சாரி, எங்க நர்மதா குட்டி வந்து மெசேஜ் பண்றா.
நான் எவ்வளவு மெசேஜ் பண்றேன், யாரு?
சாரி, நான் இப்ப கவனிக்கிறேன்.
சாரி.
போட்டு சொல்லிடுறா.
மூணு பேரும் தெரியுற மாதிரி வச்சிடலாமா?
ஓகே.
அது ஓகேவா?
ஆனா எங்களுக்கு வந்து தெரியுமா?
சரி, இப்போ
ஓகே ஓகே. ஏன்னா அவங்க ஏதாவது வந்து படிக்க
கூட கிடையாது.
இல்ல காவியா, காவியா நீ மெசேஜ் போட்டியோ என்னமோ, அதுக்கப்புறம் வந்து மெசேஜே வரலமா.
நோ கமெண்ட். ஆமா,
எங்க
ஸ்கூலுக்கெல்லாம் போகாத. ஸ்கூல்ல
போயிட்டு இருக்காளா இப்ப மட்டும்?
ஆமா, போக மாட்டால.
போறது இல்ல.
மாமா
கமெண்ட்ஸ் வர ஸ்க்ரோல்
ஏன் வரமாட்டேங்குது?
டவர்
அதனால லைவ் கட் பண்ணுங்க.
கட்டலாம் வேணாம்.
நல்லா போயிட்டு இருக்கு.
கொஞ்சம் அங்கங்க மாத்தி வச்சீங்கன்னா.
No tower, no tower. Mayday, mayday, mayday. Vinod, Vinod. Hi Maha Vitish, எப்படி இருக்கீங்க? Hi Raja girl, Pinky. So இங்க வந்து லைட் செட் பண்ணிருக்காங்க. வினோத், இது யாருக்கு செட் பண்ணிருக்கீங்க? எங்களுக்கா? எங்களுக்கு ஓகே. இதான் லாஸ்ட் சீனா? ஒரு மணி நேரத்துல எடுத்து கொடுக்குறீங்களா? ஒரு மணி நேரத்துல முடிச்சு கொடுக்குறீங்களா? Hi Rishi Sai, hi Nitish. So கொஞ்ச நேரத்துல உள்ள போயிடுறேன். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா டவர் இல்லை, டவர் இல்லை ஆக்சுவலாக. டச் வுட் உங்க team. Thank you, thank you so much. Junisha சொல்லுங்க எங்க? ஹாய் ஜுனிஷா, எப்படி இருக்கீங்க?
சார் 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 ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. பாருங்க, இப்போ பாருங்க. சரிதா?
கூப்பிடுங்க. பிரவீன், பிரவீன் பேன் சார் கிட்ட போட்டு விட்டலாமா? வினோத், லாஸ்ட் சீன் அது, லாஸ்ட் சீன் அது.
ஆமாங்கய்யா, last time. Okay.
I am good Riyasri, how are you? Hi Archu, எப்படி இருக்கீங்க அர்ச்சு? நல்லா இருக்கீங்களா? பிரவீன் பேனட் சார் வந்து இங்கே இல்லை, வேற இடத்துல ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹாய் தனு சையத், அஸ்ஸலாமு அலைக்கும். இக்கா லைவ் வர சொல்லுங்க அண்ணா. அவங்க வேற இடத்துல ஷூட் பண்ணிட்டு இருக்காங்கம்மா, சாரிம்மா.
சார்ஜர்.
You need charger, right?
என்ன வந்தாச்சா மறுபடி?
நீங்க அது வரைக்கும் பேசிட்டு இருங்க, நான் சார்ஜர்.
விகா வேணும், விகா வேணும். ஆனா அவங்க ஷூட்டிங் வேற அவுட்டோர் போயிருக்காங்க.
ஓகே, எங்களுக்கு வந்து சீன் ரெடி ஆயிடுச்சு. நாங்க வந்து நடிச்சு கொட்ட போறோம், போயிட்டு வரோம். ஓகே, இன்னொரு நாள் வந்து மொத்த மகாநதி டீமுமே வந்து லைவ்ல பிளான் பண்ணி வரோம். பிளான் பண்ணி வரும்போது நீங்க எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க. ஓகேயா? பாய். யமுனா பாய் சொல்லுங்க.
பாய், நானும் வீட்டுக்கு கிளம்புறேன் கைஸ்.
நீங்க மகாநதி டெய்லி பாருங்க. எங்களுக்கு யமுனாவை ரொம்ப திட்டாதீங்க. கங்காக்காவை எப்பயும் அப்ரிஷியேட் பண்ற மாதிரி பண்ணிட்டே இருங்க. ஓகே, பாய்.
கங்காக்காவை அப்ரிசியேட் பண்றாங்க.
ஆமா, கமெண்ட்ஸ் பாரு.
இங்க கமெண்ட்ஸ்ல என்னையும் தாங்க பாராட்டுறாங்க.
Okay okay, shot ready.
சரி, okay okay, bye bye bye, good night.
Bye bye bye.
ஐயோ.